அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு பகவான். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18 முதல் முழுமையாக உச்சம் பெறுகிறார். அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை 2, 10, 12 ஆகிய இடங்களின் மீது பதிக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குடும்ப அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இந்த வேளையில் வலம் வருகிறார். அங்கிருந்து அதிசாரமாக 6இல் உச்சம் பெறுவதால் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் 6ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான பாதிப்புகளை நிச்சயமாக தவிர்க்க முடியும். ஆனால் மறைமுக எதிர்ப்புகள் சற்று எதிர்பாராத வகையில் உருவாகலாம். எனவே எதையும் திட்டமிட்டு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்தால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களது பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்ந்து செயல்படுவதோடு மட்டுமல்லாது உங்களது மதிப்பை குறைத்து கொள்ளாமல் மிக பெரிய அளவிலான காரியங்களை வலுவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பொதுவாக யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று அமையலாம். ஆனால் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று அக்டோபர் 18 முதல் வலம் வரக்கூடிய வேளையில் நவம்பரில் வக்ரகதியில் திரும்பி பின்னர் மீண்டும் பிப்ரவரியில் அக்ர நிவர்த்தி பெறுகிறார், பின்னோக்கி நகர்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பதோடு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ஜென்மராசியையும் வலுவாக பார்க்க போகிறார். எனவே இனிமேல்தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் நினைத்த காரியங்களை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மட்டுமல்லாது சேமிப்புகள் கரைந்து கொண்டே இருந்த சூழலில், கை நழுவி ஒப்பந்தங்கள் சென்று கொண்டிருந்த சூழலில் இந்த தருணத்தில் அவை அனைத்தையும் சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுட்பமாக நுணுக்கமாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் வலுவாக அமருவதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போதிய அளவிற்கான வருமானம் நிறைவாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது வீண் விரய மருத்துவ செலவுகளை தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இந்த வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகளை சிறப்பான முறையில் கையாளக்கூடிய வகையில் நுட்பமான ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உறுதியாகவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. இதுவரை வீண் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அந்த வீண் விரய செலவுகளை தாண்டி வரவை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அபரிவிதமாக கிடைப்பதால் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் உச்சம் பெற்றதிலிருந்து கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி கூட இணைந்து தங்களுடைய இல்வாழ்வை இனிமையானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் இந்த தருணத்தில் மறையும். ஆனால் எதிர்பாராத மறைமுகமான பகை உணர்ச்சி தலை தூக்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே அதுபோன்ற விஷயங்களில் சற்று கவனம் தேவை. அது மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையும் சந்தர்ப்பமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். எதை எடுப்பதாக இருந்தாலும் நன்கு ஆலோசித்து தீர்க்கமாக முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லக்கூடிய வகையில் சில சூழ்ச்சிகளில் மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒரு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத திடீர் யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்த சூழலில் அவை அனைத்தையும் தவிர்த்து உங்களது திறமையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நல்ல வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு இணையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு உச்சம் பெறுவதால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு எதிராக சில சூழ்ச்சி வலைகளை ஆறில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான முதலீடு போன்றவற்றை மட்டும் சற்று திட்டமிட்டு செயல்படுவது நல்லதாக அமையும். ஆனால் அதே சமயம் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களது அனுபவபூர்வமான பணிகளில் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அவற்றில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் கடனுக்காக பல விஷயங்களை செய்வதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. புதிய முதலீடுகள் உள்ளவற்றை அதிக கவனத்துடன் அணுகினால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் விலகி இந்த வேளையில் நிறைவாக கும்பராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்க முடியும். வீண் விரயங்களை பிரம்மாண்டமான விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது இருட்டில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஒளிவிளக்கு கிடைத்தால் எப்படி இருக்குமோ அதுபோன்று மிக சிறப்பான வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குருவினுடைய உச்சமானது உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அனுகூலமான மாறுதல்கள் உறுதியாக உண்டு. பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களது மனதிற்கு வருத்தத்தை ஏற்படுத்திய பல நிகழ்வுகளில் நல்ல மாறுதல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதிர்வரக்கூடிய தேர்தலில் மிக பிரமாணமான வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுடைய அரசியல் சார்ந்த பணிகள் மிகவும் தீவிரமாகவும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டு. மனக்கவலை இந்த தருணத்தில் விலகும். தினமும் பாடங்களில் அதிக கவனத்தை செலுத்தி நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசி மாணவ மாணவியருக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நெருக்கடி, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கடுமையாக உழைத்த உங்களுக்கு அதற்கு ஏற்ற நிறைந்த பலன் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் வலுவாக உண்டு. பெண்மணிகளுக்கு அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடையில்லாமல் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். எனவே பெண்மணிகளுக்கு தான் மிக பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி அல்லது பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் உங்களுடைய வாழ்வில் தகர்த்தெறியப்பட்டு கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை தூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு ஆளான சூழலில் கும்பராசிக்காரர்கள் அதிலிருந்து விலகி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல யோகம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம்.